பிளாக்ஸ்பாட் என்ற ஒரு இணையதளம் இருக்கிறது. பிளாக்ஸ்பாட் பிளாக். நான் கூட ஒரு பதினைந்து வருடத்துக்கு முன்பு பிளாக் கம்யூனிட்டி இந்தியா என்ற ஒரு இணையதளத்தை உருவாக்கினேன். அது வியாபார ரீதியாக வெற்றி பெறும் என்ற கருத்தில் தொடங்கினேன். அதற்கு சப்ஸ்கிரிப்ஷன் உண்டு. பிறகு அது லாபகரமாக இல்லை என்று அதை விட்டுவிட்டேன். ஆனால் அது இன்றும் உயிருடன் இருக்கிறது. சில பதிவுகளை அதில் பதிவிடுவது உண்டு. முகநூல் வழியாக நான் பதிவிடுவது வழக்கம். இந்த பிளாக் ஸ்பாட் என்பதை பற்றி இன்று மீ சுமார் ஒரு இரண்டு மணி நேரம் தகவல்களை அதை வாசித்து தெரிந்து கொண்டேன். அது எதை பற்றி என்றால் மிக மிக சுவாரஸ்யமான விஷயங்கள். எல்லோரும் மனித குரங்கிலிருந்துதான் மனிதன் பரிணாம வளர்ச்சி அடைந்து ஆறறிவு கொண்ட மனிதனாக இன்று திகழ்கிறான் என்பது எனக்கு நம்பிக்கை உண்டு. இந்த பிளாக்ஸ்பாட் டாட் காம் அதில் பலரும் பலவிதமான கருத்துக்களை ஆரோக்கியமான முறையில் யாரையும் திட்டாமல் அல்லது கோபப்படுத்தாமல் அவர்கள் சொல்கிறார்கள். அதில் முக்கியமாக ஒன்று நான் குறிப்பிட வேண்டியது எது என்றால், மனிதர்கள் மண்ணிலிருந்துதான் வந்தார்கள் என்ற ஒருவருடைய கூற்று அது விசித்திரமாக இருந்தது. அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அல்லது இல்லையா என்பது தெரியவில்லை. ஏனென்றால் அதை குறிப்பிட்டவர் ஒரு இஸ்லாமியர்தான். மண்ணிலிருந்துதான் குரானில் கோப்பிடு குரானிலிருந்து சில விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். மண்ணிலிருந்துதான் உயிரினங்கள் தோன்றின என்ற கருத்து சரியா அல்லது தவறா என்பதை தெரிந்தவர்கள் நீங்கள் சொல்லலாம். எனக்கு இதுவரை நான் படிக்கவில்லை. இன்றுதான் அதை நான் தெரிந்து கொண்டேன். எனக்கு அது உண்மையா அல்லது உண்மை இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள ஆவல். வேறு எந்த வழியிலும் அதை நான் இதுவரை தேடி பார்க்கவில்லை. இது பொது துறையில், பொது வழியில் இதை நான் தெரிவிக்கிறேன். மண்ணிலிருந்துதான் மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்தார்களா அல்லது ஏப் என்று சொல்லக்கூடிய வாலில்லா குரங்கிலிருந்து தான் வந்தார்களா என்பதுதான் அந்த பிளாக்ஸ்பாட் டாட் காம் உடைய சர்ச்சை அல்லது அவர்களுடைய பேச்சுக்கள். எனவே நண்பர்களே, உங்களுக்கு அதை பற்றி சரியான புரிதல் இருந்தால் நீங்கள் எனக்கு தெரிவிக்கலாம். இதை உங்களிடமே விட்டுவிடுகிறேன்.